SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து இன்றைய நாளுக்கான கேள்வியும் உண்டு. இன்னைக்கு சந்திரன் மீன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். மேஷ ராசி நேயர்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இன்றைய நாளில் நீங்கள் சற்று விரயங்களை சந்திக்க நேரிடும். அதனால பங்கு சந்தையின் முதலீடுகளோ அல்லது உங்க வியாபார சம்பந்தப்பட்ட முதலீடுகளையோ சற்று குறைத்து கொள்ளலாம். மற்றபடி இன்றைய நாளில் மன அமைதியும் சந்தோஷமும் உண்டு. ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு இன்று உங்களுக்கு நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி மற்றும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள் இவைகள் இன்று உங்களுக்கு நன்மையை தரும். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை தருவார். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. ஆன்மீக ஆர்வங்கள் அதிகரிக்கும். ஆன்மீக சம்பந்தப்பட்ட இன்றைய நாளில் தான தர்மங்கள் செய்வது மனதிற்கு அமைதியை தரும். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன சந்தோஷமும் நல்ல ஒரு மன அமைதியும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தருவதாகவே அமைகிறார்கள். புதிய தொடக்கங்கள் இன்று உங்களுக்கு நல்லது. ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றிகள் உண்டு. அதை தவிர்த்து இன்றைய நாளில் உங்களினுடைய பொருளாதார நிலைமையும் உயரும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மன நிறைவான நாளாக அமைகிறது. இன்று உங்களுக்கு பல நாட்களாக வரவேண்டிய பண பாக்கிகளை வசூல் செய்யலாம். பொருளாதார நிலைமைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு நன்றாக இருக்கும். மேலும் இன்றைய நாளில் உங்களினுடைய மனக்குறைகள் தீரவும் வாய்ப்புகள் உண்டு. ஆன்மீக சம்பந்தப்பட்ட தலைவர்களை சந்திப்பது இன்று உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லாத நாளாக அமைகிறது. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசியில் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருக்கும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் சனியுடன் இருப்பதனால் இன்று உங்களுக்கு மன சஞ்சலங்கள் ஏற்படும். இன்று இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலைகள் வெற்றி அடைவதற்கு உங்கள் குருநாதரை வணங்கிக் கொள்வது நல்லது. ஆச்சாரியனினுடைய ஆசீர்வாதம் இன்றைய நாளில் உங்களுக்கு தேவை. இன்று பெருமாள் ஆலய வழிபாடு மற்றும் கருடனை வணங்குவதும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக தோஷங்களை போக்கும். கன்னிராசி நேயர்கள், ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானால் இன்று கன்னிராசி நேயர்களுக்கு சில குழப்பங்கள் வந்து போகும். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் இன்று உங்களுக்கு அனுகூலமாக அமைகிறார். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் குறைய வாய்ப்புகள் உண்டு.
துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு அனுகூலமாகவே இருப்பார். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த மன சோர்வுகள் தீரும். நண்பர்களின் உதவி மனதிற்கு அமைதியை தரும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். பல நாட்களாகவே இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு நண்பர்களால் சில பிரச்சனைகள், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழப்பங்கள் வந்திருக்கலாம். இன்றைய நாளில் அந்த குழப்பங்கள் தீர வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாகவே அமைகிறது. பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய நாளாக அமைகிறது. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவான் இன்று உங்கள் உடன் பிறந்தோர்களுடன் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வை பார்க்கலாம். மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. இரண்டாம் இடத்தில் ராகு மற்றும் எட்டாம் இடத்தில் கேது இருப்பதனால் மகர ராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகள் இன்று தீரும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த வாக்குவாதங்களோ அல்லது சொத்து பிரச்சனைகளுக்கோ தீர்வுகளை பார்க்கலாம். கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு குடும்ப பாரங்கள் குறையும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இவர்களினுடைய சஞ்சாரத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப பாரங்களும் தீரலாம். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். இன்று இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன உளைச்சல்கள் மற்றும் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய ஒரு சில காரிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். மீனராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனியினால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி நிறைந்த நாளாக அமையலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் மீனராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல ஒரு உயர்வை தரும். பல நாட்களாக இருந்த ஒரு சில போராட்டங்கள் உங்களுக்கு இன்று முடிவுக்கு வரலாம். சகோதர சகோதரிகளிடையே இருந்து வந்த ஒரு மனவேற்றுமையும் இன்று மாறும். இன்று சனிக்கிழமை நீங்கள் நவகிரகத்தை வழிபாடு செய்து மற்றும் நரசிம்மரை வழிபாடு செய்யலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
மன நிம்மதிக்கு எந்த மாதிரியான வழிபாடு செய்யலாம்? எந்த ஆலயத்திற்கு செல்லலாம்?
மன நிம்மதி அப்படிங்கிறது எல்லாரும் தேடுறது தான். இதுக்குன்னு நம்ம தனியா எதுவுமே பண்ண முடியாது. இதுல ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கணும்.
நம்ம மனசை கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கிறது நம்மள்ட்ட தான் இருக்கு. ஒரு குடும்ப பிரச்சனையோ அல்லது மற்றவர்களினுடைய பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும் நம்ம அதை வந்து ரொம்ப ப்ரூட் ஓவர் பண்ணக்கூடாது. அதையே நினைச்சிட்டு இருந்தோம்னா நமக்கு பிரச்சனைக்கு தீர்வே கிடைக்காது. மனசு சரியில்லை, இல்லை மனசுல ஒரு குழப்பம் இருக்கு அப்படின்னாலே அதுக்கு இரண்டு விதமான வழிகள் தான். ஒண்ணு, நீங்க ஆன்மீகத்தில் முழுமையாக ஒரு நம்பிக்கை, இல்ல ஜோதிடத்தில் முழுமையான ஒரு நம்பிக்கை. உங்களுக்கு அன்றைய கோச்சார நிலை, கிரகங்களினுடைய நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே மன நிம்மதிக்கான வழியை தேடலாம். பட் பிரச்சனைகளை நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம், இல்லை அதை பத்தி ரொம்ப யோசிக்கிறோம் அப்படின்னாலே தீர்வு கிடைக்கவே கிடைக்காது. ஆஹ் பொதுவாக நம்ம மனசு எப்போ சந்தோஷப்படும், ஒரு நல்ல பாட்டு கேட்கும் பொழுதோ, இல்லை கோவிலுக்கு போகும் பொழுதோ, இல்லை பகவான் நாமத்தை சொல்லும் பொழுதோ, இது வந்து it differs from person to person. So உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை மனசு சரியில்லாத டைம்ல நீங்க பண்ணலாம். ஒரு நல்ல படம் பார்க்கறது, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போறது, இது எல்லாமே நமக்கு ஒரு மன ஆறுதலை கண்டிப்பாக தரும். ஆனால் ஆன்மீக நம்பிக்கையும் ஜோதிட நம்பிக்கையும் சில தீர்வுகளை தருவதற்கு உங்களுக்கு வழி காண்பிக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.